விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிக்கள் நடாத்திய திடீர் ஆளில்லா விமான தாக்குதலில் இஸ்ரேலினுடைய ஆயுத உற்பத்தி நிலையம் ஒன்று முற்றாக தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் அன்பான நேயர்களே, இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான இரண்டு இலக்குகள் மீது ஹவுதிக்கள் தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக ஹவுதிகளினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அவரினுடைய தகவல்களை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இரண்டு கட்டங்களாக இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே முதல் கட்டம் என்பது இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கு ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு உற்பத்தி வளையம் ஒன்றை இலக்கு வைத்து நடாத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாவது தாக்குதல் அஷ்கலான் பகுதியை நோக்கி தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. இரண்டுமே இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசங்கள் என்று கருதப்படுகிறது. முதலில் நடாத்தப்பட்ட தாக்குதல் ஏமனினுடைய ஹவுதிகளினுடைய இந்த தாக்குதல் காரணமாக ஜஃபா பகுதியினுடைய ஒரு மிக முக்கியமான இராணுவ இலக்கு தாக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இரண்டாவது தாக்குதலிலே அஷ்கலான் பகுதி தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இரண்டு தாக்குதல்களிலுமே பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன இஸ்ரேல் இராணுவத்திற்கு என்று தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஆயுத களஞ்சியங்கள் அங்கே உற்பத்தி செய்யப்பட்டு தக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் என்று கருதப்படுகிறது. ஏற்கனவே 25ஆம் திகதி நடாத்திய கிறிஸ்துமஸ் தினத்தன்று நடாத்திய தாக்குதலிலே குறைந்தபட்சம் 9 பேர் காயமடைந்திருந்தார்கள் இஸ்ரேலிலே. அவர்கள் அனைவரும் பெரும்பாலும் ஓடுகின்ற சந்தர்ப்பத்திலே, அதாவது சிக்கலிலே மாட்டிக்கொண்டுதான் பெரும்பாலும் அவர்களினுடைய காயங்கள் ஏற்பட்டிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு முன்னைய தினமும் 24ஆம் திகதி இதனை ஒத்து மற்றும் ஒரு தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. குறைந்தது 20 பேர் இதன் போது காயமடைந்திருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே யூதர்களின் புனித தினம் ஒன்றை முன்னிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றுகின்ற முதலாவது சந்தர்ப்பத்திலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார், ஹிஸ்புல்லாக்கள் மற்றும் ஹமாஸை போன்று ஹவுதிகளும் சரியான பாடத்தினை படித்துக் கொள்வார்கள் என்று மிக முக்கியமான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்து வெளியாகிய அடுத்த சில மணி நேரங்களில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது ஹவுதிகளை தாக்குதல் நடாத்துகின்ற ஒரு அந்த குழுவிலே மிக பலமான ஒரு ஆயுத குழுவாக பார்க்கிறோம். ஈரானினுடைய ஆதரவு பெற்றவர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையிலே அவர்கள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு என்றால் பலஸ்தீன் 2 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஹவுதிகள் நடாத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை கொடுத்தது அல்லது பாதிப்பை ஏற்படுத்தியது அல்லது அவர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது. இதற்கு வந்து அமெரிக்கா ஹவுதிகளை தாக்கும் எண்ணத்தோடு விமானத்தை அனுப்பியது, குறிப்பாக F-18 போர் விமானங்களை அனுப்பியது. அவர்கள் தாக்குதல் நடாத்திவிட்டு திரும்புகின்ற வழியிலே அவர்களினுடைய ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஆனால் அமெரிக்கா முன்பு கூறியிருந்தது தங்களினுடைய கடல் படையை அது தவறுதலாக சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று. அதிலிருந்து 2 விமானிகள் சில காயங்களோடு காப்பாற்றப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க கடற்படை தெரிவித்திருந்தது. அமெரிக்க கடற்படை நடத்திய தவறுதலான தாக்குதல் என்று சொன்னது. ஆனால் ஹவுதிகள் பிறகு அறிவித்திருந்தார்கள், ஏன் இந்த அளவு பொய் சொல்கிறீர்கள், நீங்கள் தவறுதலாக செஞ்ச விடயம் அல்ல, தவறுதலாக சுட்டு வீழ்த்திய விடயம் அல்ல, உங்கள் தவறுதலால் உங்கள் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று பொய் கூறாதீர்கள், அது உங்கள் தவறுதலால் இடம்பெற்றதால் நாங்கள் தான் சுட்டு வீழ்த்தினோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் இப்பொழுது இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களோடு மீண்டும் இணைந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.